வணக்கம் மாணவர்களே. சென்ற அலகிலே நாம் உட்சுவாச வெளிச்சுவாச பொறிமுறை என்பது தொடர்பாக ஆராய்ந்தோம். அதாவது வளிமண்டல வளியானது எவ்வாறு சுவாச பையினுள் உள்ளெடுக்கப்படுகிறது என்பதனையும், உள்ளெடுக்கப்பட்ட வளியானது எவ்வாறு சுவாச பைகளிலிருந்து மீண்டும் வளிமண்டலத்தை சென்றடைகிறது என்பதையும் அதற்குரிய செயற்பாட்டு பொறிமுறையையும் நாம் சென்ற அலகிலே கற்றுக்கொண்டோம். இவ்வாறு உள்ளெடுக்கப்பட்ட வளியானது சுவாச பைகளின் உள்ளே எவ்வகையான மாற்றத்திற்கு உட்படுகிறது என்பது தொடர்பாக நாம் இங்கு இவ்வலகிலே கற்க இருக்கிறோம். இவ்வலகிலே சுவாச சிற்றறைகள் என்றால் என்ன, சுவாச சிற்றறையின் சிறப்பியல்புகள் எவை, அச்சுவாச சிற்றறைகள் வாயு பரிமாற்ற செயல்முறையை எவ்வாறு மேற்கொள்கின்றன, சுவாச மேற்பரப்பொன்றின் சிறப்பியல்புகள் எவ்வாறு இச்சிற்றறையின் சிறப்பியல்புகளுடன் பொருந்துகின்றன என்பது தொடர்பாக கற்றுக்கொள்வோம். சுவாச சிற்றறைகள். சுவாசப்பை குழாயானது கிளைகளாக பிரிந்து அதன் அந்தங்களிலே மிகச் சிறிய அறைகளில் முடிவடையும். இவையே சுவாச சிற்றறைகள் என அழைக்கப்படுகிறது. இங்கே உருவிலே தெளிவாக நீங்கள் இந்த சுவாச சிற்றறைகள் எவ்வாறு தோற்றம் பெற்றுள்ளது என்பதனை தெளிவாக காணலாம். இங்கே முழுமையான சுவாசப்பையின் வெளிப்புற தோற்றமும் சுவாச சிற்றறைகள் எவ்வாறு சுவாசப்பைகளின் உள்ளே ஒழுங்கமைந்துள்ளன என்பது தொடர்பான அருகில் உள்ள உருவும் சுவாச சிற்றறைகளை தெளிவாக உங்களுக்கு விளங்கி நிற்கிறது. இவ்வாறாக இது குரல்வளை, வாதநாளி, வாதநாளி சுவாசப்பை குழாயாக பிரிவடைந்து இச்சுவாசப்பை குழாயானது மேலும் சுவாசப்பை சிறு குழாய்களாக பிரிவடைந்து அதன் பருமன் குறைவடைந்து அதன் அந்தங்களிலே மிகச் சிறிய சிறிய அறைகளிலே முடிவடையும். இவை சுவாச சிற்றறைகள் என அழைக்கப்படுகிறது. இச்சுவாச சிற்றறைகள் ஒவ்வொரு சுவாச பையிலும் பல மில்லியன் எண்ணிக்கையான அளவில் காணப்படும். இச்சுவாச சிற்றறைகளின் உள்ளேயே நாம் உள்ளெடுக்கும் வளியானது வந்தடைகிறது. இச்சுவாச சிற்றறைகள் அதிகளவு குருதி மயிர் குழாய்களினால் போர்க்கப்பட்டிருக்கும். இது சுவாசப்பை சிறு குழாய்கள், இது சுவாசப்பை சிற்றறைகள். இதன் சுவாசப்பை சிற்றறையின் உட்பகுதியையும் இங்கு குறுக்குவட்டாக காட்டி காண்பிக்கப்படுகிறது. இச்சுவாச சிற்றறைகள் அனைத்தையும் சூழ அதிக எண்ணிக்கையில் குருதி மயிர்துளை குழாய்கள் பரவி இருப்பதனை நீங்கள் இந்த படத்தின் மூலம் தெளிவாக காணலாம். இச்சுவாச சிற்றறைகள் சுவாசத்திற்கென எவ்வாறான சிறப்பியல்புகளை கொண்டுள்ளன என்று நோக்குவோமாயின், மனிதனின் சுவாச சிற்றறையானது வாயு பரிமாற்றத்தை வினைத்திறனாக மேற்கொள்ளும் வகையில் பல சிறப்பியல்புகளை கொண்டமைந்துள்ளது.
அதில் ஒன்றாக சுவாசப்பை சிற்றறைகளின் சுவர் மிக மெல்லியதாக காணப்படும். நீங்கள் மேலணி இழையம் என்ற அலகிலே சுவாச சிற்றறைகளின் சுவர் எளிய செதில் மேலணியினால் ஆக்கப்பட்டிருக்கும் என கற்றிருப்பீர்கள். ஆகவே அவ்வகையான எளிய செதில் மேலணியினால் போர்க்கப்பட்ட சுவாசப்பை சிற்றறையின் சுவரானது மிக மெல்லியதாக காணப்படும். இவ்வாறு மெல்லியதாக காணப்படுவதன் மூலம் வாயு பரிமாற்றம் மிக இலகுவிலே பரவல் முறை மூலம் நடைபெற இது ஏதுவாக அமையும். அதனை விட சுவாசப்பை சிற்றறைகள் எப்பொழுதும் ஈரலிப்பானதாக காணப்படும். ஈரலிப்பானதாக காணப்படுவதன் மூலம் வளியானது அச்சுவாச சிற்றறை மேற்பரப்பிலே மிக இலகுவாக கரைந்து பரவலடைவதற்கு அது உதவியாக அமையும். அதனை விட சுவாசப்பை சிற்றறைகள் அதிக குருதி மயிர்துளை குழாய் வலை அமைப்பினால் சூழப்பட்டுள்ளதை நீங்கள் இங்கே படத்தில் தெளிவாக காணலாம். அதன் மூலம் பரவல் மூலம் பெறப்பட்ட இவ்வளியானது மிக வேகமாக குருதியை சென்றடைவதற்கு இது மிக அவசியமான ஒரு அமைப்பாக இக்குருதி மயிர்துளை குழாய்களின் செறிவு இங்கு நோக்கப்படத்தக்கது. இது சுவாச சிற்றறையின் சிறப்பியல்புகளாக கொள்ளலாம். அதைவிட பெருமளவு காற்றுப்பைகளை கொண்டதாக இச்சுவாச சிற்றறைகள் அதிக எண்ணிக்கையில் காணப்படுவதும் இங்கு சுவாச மேற்பரப்பின் வினைத்திறனை அதிகரிப்பதற்கான ஓர் நுட்பமாக கொள்ளலாம். சுவாச மேற்பரப்பு ஒன்று பொதுவாக பின்வரும் சிறப்பியல்புகளை கொண்டிருக்க வேண்டும். எந்த ஒரு சுவாச மேற்பரப்பும் வினைத்திறனான வாயு பரிமாற்றத்திற்காக பின்வரும் சிறப்பியல்புகளை கொண்டு காணப்படும். ஒன்று, ஈரலிப்பானதாகவும் வளியை ஊடு புகவிடக்கூடியதாகவும், அதாவது மெல்லியதாகவும் இருத்தல் வேண்டும். அத்துடன் வினைத்திறனுடன் பரவல் நடைபெறுவதற்கு மெல்லியதாக இருத்தல் நன்று. கூடிய கனவளவு வாயுவை பரிமாற்றம் செய்யக்கூடிய பெரிய மேற்பரப்பை கொண்டிருத்தல், சிறப்பான குருதி வளங்களை கொண்டிருத்தல் போன்றவை சுவாச மேற்பரப்பொன்றின் சிறப்பியல்புகளாகும். இச்சிறப்பியல்புகள் யாவற்றையுமே சுவாச சிற்றறைகள் கொண்டிருப்பது சிறப்பான வினைத்திறனான வாயு பரிமாற்றத்திற்கு ஏதுவாக இச்சிற்றறைகளின் சிறப்பியல்பாக கொள்ளலாம். இச்சிற்றறையினூடாக எவ்வாறு வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது என நோக்குவோமாயின், இங்கே சிற்றறை ஒன்றின் உள் அமைப்பின் தெளிவான கோட்டு வரிப்படம் காட்டப்பட்டுள்ளது. இது ஒரு சுவாச சிற்றறையின் அமைப்பு. இச்சுவாச சிற்றறையின் உட்பகுதியின் உள்ளே சுவாசப்பை சிறுகுழாய்களின் ஊடாக வரும் உட்சுவாச வழியானது வந்தடையும். இவ் உட்சுவாச வழியில் உள்ள ஒட்சிசனானது இங்கே சுற்றி வர சுவாசப்பை சிற்றறைகளைச் சூழ குருதி மயிர்துளாய் குழாய் எவ்வாறு சுற்றி அமைந்துள்ளது என்பதனை நீங்கள் இங்கே தெளிவாக காணலாம். இது குருதி மயிர்துளை குழாயின் விட்டம். குருதி மயிர்துளை குழாயினூடாக செங்குழிய கலங்கள் வந்து சேருவதனை இங்கே நீங்கள் காணலாம். இவை செங்குழியங்கள். இச்செங்குழியங்கள் ஆரம்பத்திலே சுவாச சிற்றறைகளை வந்தடையும் பொழுது ஒட்சன் செறிவு குறைவாக காணப்படும். ஆகவே அதன் நிறம் நீலமாக காண்பிக்கப்படுகிறது.
சுவாச சிற்றறைகளை சூழ்ந்து அது வெளிச்செல்லும் போது அது ஒட்சிசனை பெற்று அவை சிவப்பு நிறமாக மாறி அங்கே வெளியே செல்வதை இங்கே நீங்கள் இந்த படத்தின் மூலம் தெளிவாக காணலாம். ஆகவே இது குருதி மைத்துளை குழாய், இது சிற்றறை மென்சவ்வு, சுவாச சிற்றறையினுடைய மென்சவ்வு. இந்த குருதி மைத்துளை குழாயின் சுவரும் இந்த சிற்றறை மென்சவ்வின் சுவரும் இணைந்தே நாம் சுவாசப்பை மென்சவ்வு என அழைக்கின்றோம். இவை இரண்டுமே செதில் மேலணியினால் ஆனவை என நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள். இங்கே சுவாசப்பை சிற்றறையினுள் உள்ளெடுக்கப்பட்ட வழியில் உள்ள ஒட்சிசனானது பரவல் முறை மூலம் குருதி மைத்துளை குழாயினுள் உள்ள குருதியை வந்தடைவதையும், குருதி மைத்துளை குழாயினூடாக வந்து சேருகிற கார்பனீர் ஒட்சைட் வாயுவானது அதே பரவல் செயல்முறை மூலமாக சுவாசப்பை சிற்றறையின் உட்பகுதியை வந்தடைவதனையும், அதன் மூலம் வெளிச்சுவாச செயல்முறை மூலமாக உள்ளெடுக்கப்பட்ட இக்கார்பனீர் ஒட்சைட்டானது மீண்டும் வளிமண்டலத்துக்கு அனுப்பப்படுவதனையும் நாம் இங்கே சிற்றறையினூடாக நடைபெறும் வாயு பரிமாற்ற செயல்முறையாக கொள்ளலாம். இங்கே ஒரு தெளிவான படம் காட்டப்படுகிறது. எவ்வாறு இந்த சிற்றறையினுள்ளே வாயு உட்செல்லப்பட்டு வெளிச்செல்லப்படுகிறது என்பதனை இங்கே காணலாம். இது சிற்றறை பகுதி. இதனைச் சூழ குருதி மயிர்துளை குழாய்களினூடாக குருதி சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே சிவப்பு நிறத்தினால் காட்டப்படுவது அதிக ஒட்சன் செறிவு கூடிய குருதியாகவும், நீல நிறத்திலே காட்டப்படுவது ஒட்சன் செறிவு குறைந்த சார்பளவிலே கார்பனீர் ஒட்சைட் செறிவு கூடிய குருதியாகவும் இங்கே காண்பிக்கப்படுகிறது. இங்கே ஒட்சன் செறிவு எவ்வாறு சுவாச சிற்றறைகளில் இருந்து குருதி மைத்துளை குழாய்களின் உள்ளே பரவுகிறது என்பதை இங்கே ஒரு தெளிவான காணொளி உங்களுக்கு காண்பித்து நிற்கிறது. ஆகவே உட்சுவாசம் மூலம் சிற்றறைகளை வந்தடைந்த வழியில் ஒட்சன் செறிவு உயர்வாக காணப்படும். அதேவேளை சிற்றறைகளை சூழ்ந்து காணப்படும் மைத்துளை குழாயில் உள்ள குருதியில் ஒட்சன் செறிவு குறைவாக காணப்படும். எனவே பரவல் மூலம் ஒட்சன் செறிவு கூடிய சிற்றறைக்குள் இருந்து ஒட்சன் செறிவு குறைந்த குருதியினுள் ஒட்சிசன் பரிமாறப்படும். இதற்கு பரவல் முறை மூலம் கொண்டு செல்லல் என நாம் அழைப்போம். பொதுவாக பரவல் முறை என்பது செறிவு கூடிய இடத்திலிருந்து செறிவு குறைந்த இடத்தை நோக்கி பதார்த்தங்கள் சென்றடைதல் பரவல் செயன்முறை என அழைக்கப்படும். அவ்வாறே இங்கும் சுவாச சிற்றறைகளினுள் ஒட்சிசன் செறிவு கூடிய வழியிலிருந்து குருதி மைத்துளை குழாயினுள் ஒட்சிசன் செறிவு குறைந்த பகுதியை நோக்கி ஒட்சிசனானது பரவல் முறை மூலம் வந்தடைகிறது. இவ்வாறே இதற்கு நேர் ஒத்த செயன்முறையாக குருதி மைத்துளை குழாயினுள் காணப்படும் கார்பனீர் ஒட்சைட் செறிவு கூடிய பகுதியிலிருந்து சுவாச சிற்றறைகளினுள் கார்பனீர் ஒட்சைட் குறைவான பகுதியை நோக்கி பரவல் செயல்முறை மூலம் கார்பனீர் ஒட்சைட் சுவாச சிற்றறைகளை சென்றடைகிறது. இவ்வாறு ஒட்சிசனும் கார்பனீர் ஒட்சைட்டும் சுவாச சிற்றறைகளுக்கும் குருதி மைத்துளை குழாய்க்கும் இடையில் எவ்வாறு பரவலடைகிறது என்பதை சிற்றறையினூடான வாயு பரிமாற்ற செயல்முறை உங்களுக்கு விளக்கி நிற்கிறது.
நல்லது மாணவர்களே, இப்பொழுது நாம் எவ்வாறு சிற்றறைகளினுள் வாயு பரிமாறப்படுகிறது, அதாவது ஒட்சிசன் காபனீர் ஒட்சைட் வாயு எவ்வாறு சிற்றறைகளினுள் பரிமாறப்படுகிறது என்பது தொடர்பாக நாம் இவ்வலகிலே தெளிவாக கற்றுக்கொண்டோம்.